ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்ததுமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஜான் ஜெபராஜ் மேட்டர் தான். ஐயோ என்னப்பா இது, எப்போ பார்த்தாலும் ஜான் ஜெபராஜே பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிறது உங்கள் மைண்டில் ஓடும். ஆனாலும் ஜான் ஜெபராஜ் புதுசு புதுசாக பண்ணிட்டு இருக்காங்களே, அதை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்கு தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். வேற ஒன்றும் இல்லை, ஃபேஸ்புக்கில் ஜான் ஜெபராஜ் தொடர்ந்து பதிவுகளை போட்டு வர்றார். இவர் மற்றவங்கள சொல்கிறாப்புல, என்னை இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரி, நான் அந்த பதிவுகளை உங்களுக்கு காட்டுறேனே, ஒவ்வொன்றா காட்டி நம்ம பேசுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய ஃபேஸ்புக் பதிவு. என்ன போட்டிருக்காங்க? கோழை நரி தலைமறைவு, சத்துருவிடம் தஞ்சம் அடைந்தான் நரி, சீக்கிரத்தில் எல்லாம் வெளிச்சத்தில் வரும், துரோகிகளை விடமாட்டேன், கர்த்தர் என்னோடு, எபிரேயர் 13:5. நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவைகளை போதுமென்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை உன்னை கைவிடுவதுமில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. இந்த பதிவுக்கு ரிப்ளை வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களை போட்டு இருக்கிற வசனத்திலிருந்து நான் சொல்றேன். உங்களுக்கு இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கிற மனைவியை நீங்க போதும்னு நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும். அதை விட்டுட்டு சொல்ல விரும்பல. அடுத்த பதிவு பார்ப்போம். போன பதிவுல இருந்தே தெரிந்தது என்னன்னா, ஜான் ஜெபராஜ் உபதேசம் ஊருக்கு தான், அவருக்கு இல்லை. அப்டேட்டான நரி, இது புது பதிவு. ஒரு வாரம் தூங்காத நரி கடைசியில் சில கட்சிக்காரர்களும் சென்று பணத்தை காரில் வைத்து போலியாக சித்தரித்த காணொலியை வலைத்தளத்தில் வெளியிட்டு என்னை மேலும் அசிங்கப்படுத்த நினைத்த போது அவர்கள் முடியாது என்று அசிங்கப்படுத்த வேறு வழி தெரியாமல் புதிய ஆதாரங்களை திரட்ட முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இவனது குற்றத்தை மறைக்க பலரை இரையாக்கின இந்த நரியின் தந்திரத்தை சீக்கிரத்தில் உலகத்திற்கு சொல்லுவேன். அவனுடன் ஆட்டம் போட்ட கூட்டத்தையும் காட்டி கொடுப்பேன். அவசியப்பட்டால் நானே ஒரு வீடியோ போட உள்ளேன். கிராஸ்கட் நரிக்கு பின் குறிப்பு: உன்னை சுற்றிலும் இருந்த சிலர் எனக்கு தகவல் தருவதை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. கூலிப்படை வைத்து தாக்க மற்றும் கொலை செய்ய போட்ட திட்டமும் அம்பலமானது. ஐயோ, இதெல்லாம் படித்த ஜான் ஜெபராஜ் என்ன நிலையில இருக்காருன்னே தெரியல. அவருக்கு கண்டிப்பா ஒரு கவுன்சிலிங் தேவை அப்படிங்கிறதான் தெரியுது. அவர் ஒரு ஊழியக்காரங்கிற மறந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காரு. இல்லைன்னா ஊழியத்தை விட்டுட்டு அது போயிடணும். இதெல்லாம் பிரச்சனை என்ன காரணம்? அவர் மனைவி கூட சேர்ந்தா இந்த பிரச்சனை எல்லாம் முடிய போகுது. அதை விட்டுட்டு எனக்கு அவன் துரோகம் பண்ணா இவன் துரோகம் பண்ணான்னு போட்டுட்டு இருக்காப்புல. சரி, இன்னொரு பதிவு இருக்கு, அதையும் நம்ம பார்ப்போம். அடுத்த போஸ்ட், அவரு பிரச்சனையை முடிக்கணும்னு நினைக்கிறாரா, இது என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு நமக்கு தெரியல. சரி, உங்களுக்கு நான் சொல்றேன். அப்டேட் ஆன் நரி. நரியின் தந்திரம் பலிக்காததினால் வீடு வீடாக சென்று பரிதாப பிச்சை எடுத்து வருகிறது. தவறுக்கு துணை போன ஒருவரும் இப்போ உடன் இல்லாததால் தவித்து வருகிறது. அபிஷேகம் பண்ணப்பட்டவனை, ஐயோ அபிஷேகம் பண்ணப்பட்டவனை தொட்டால் என்ன நடக்கும் என்று அவன் தலைமுறைக்கும் பாடம் புகட்டப்படும். ஐயோ, அது உண்மையான அபிஷேகம் இருந்தா பாடம் புகட்டுவாங்க மேல இருந்து, நீங்க சொல்லி புகட்ட வேண்டாம். இது என்னன்னு தெரியல. மொத்த பரலோகமும் இப்போது உனக்கு எதிரி. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆத்மாவையும் பரலோகம் எதிரியா பார்க்காது ஜான் ஜெபராஜ். உங்களுக்கு உங்க ரிவெஞ்ச் தான் முக்கியமா இருக்கு தவிர நீங்க கிறிஸ்டியானிட்டியை கொன்னுட்டு இருக்கீங்க. நீ போன கட்சிக்காரன் கூட அவரை அவமானப்படுத்த மாட்டோம், அவர் பாடல்கள் எங்களுக்கு பிடிக்கும், எனக்கு தான் பிடிக்கும் பாடலு. ஆனா உங்க சாட்சி சரியில்லையே. உங்க பொண்டாட்டி உங்க பிள்ளையும் நடு ரோட்ல விட்டுட்டு வந்துட்டீங்களே, உங்களை எப்படி யார் நம்புவா? இன்னும் அடுத்து உங்க கூட யார் ஊழியத்துக்கு வருவா? தமிழ்நாட்டுல எந்த ஊழியக்காரர் உங்களை கூடுறாங்களா? என்னங்க இது? நீங்க வந்து உங்க மனைவி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ பாருங்க. அதை விட்டுட்டு இப்படி தேவையில்லாத பதிவு போட்டுக்கிட்டு கிடக்காதீங்க. என்ன செய்யனே தெரியல. நீங்க இப்படி போடுறதால கீழே வந்து ஏய் அவனை விட்டுடா, டேய் அவனை குத்துடான்னு உங்க என்ன சொல்றது தற்கொலை ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமா போடுறாங்க. நீங்க அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா இருப்பீங்களான்னு தெரியல, இருக்க ட்ரை பண்ணுங்க. நீங்க இப்போ ரொம்ப இறங்கி வாரீங்க. என்ன சொல்றது இது, நீங்க இறங்கி வர்றதுதான் கடவுளுடைய சித்தமான்னு எனக்கு தெரியல, அது காட்ஸ் நோஸ். நீங்க வந்து நல்லா வாழ ட்ரை பண்ணுங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் உங்களை ஃபாலோ பண்றதுக்குன்னு ஒரு குரூப் இருக்குது, அதை ரொம்ப மிஸ்கைட் பண்ணாதீங்க. அடுத்து உங்க மனைவி பிள்ளைகள் கூட சேர்ந்து வாழுங்க, அதுக்கு ஒரு ட்ரை பண்ணி அதை பண்ணுங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும். சமாதானம் பண்ணீர்கள் பாக்கியவான்கள். Okay friends, bye bye bye.
இது உங்கள் Thoothukudi Village Man Keba.